armstrong அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். ஈடு செய்ய முடியாத சகோதரர். ஏன்னா இவர் வந்து அடிப்படை குற்ற பின்னணியோடு அப்படி ஒரு கொலைபாதகம் செஞ்சவராக இருந்திருந்தா எத்தனை பேரை பக்கத்தில் நிற்க வச்சிருக்கலாம்? ஒரு கொடுமைக்கு அதை எவனுங்க வெட்டணும்னு எப்படி மனசு வந்ததுன்னு தெரியல. அந்த குறிப்பிட்ட நாள் யாருமே இல்லையே அவர் பக்கத்தில், 2-3 பேருக்கு மேலே இல்லையே. நான் ரொம்ப வெட்கி தலகுனியறேன். வெளியில் எங்கேயோ எப்பயோ ஒரு தடவை அரசியல் இருக்கையில் பார்த்துருக்கேன், ஒரு வார்த்தை பரிமாறி பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன் தொலைபேசியில். இப்படி ஒரு உன்னதமான கருத்தியலை எடுத்துக்கிட்டு எல்லாத்துக்கும் இந்த ஆளுங்கட்சியினருக்கு தொடர்ந்து உங்களை வாக்கு வங்கிகளாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற கயமைத்தனத்தை எடுத்து சொல்லி மிக பயங்கரமான உன்னத நிலையில் கொண்டு வந்துக்கிட்டு இருந்த ஒருத்தரை திட்டமிட்டு தான் அரசியல் படுகொலை இது நடத்தப்பட்டிருக்குங்கிறது ரொம்ப உண்மையாக தெரியுது, வெளிப்படையாக தெரியுது. அப்படி ஒரு சிறந்த மாமனிதராக அங்கே பாருங்க, அந்த ஃபோட்டோவில் பாருங்க, அப்படியே ஒரு பச்சை குழந்தை மாதிரி சிரிச்சுக்கிட்டு ரொம்ப ஒரு அழகு. ஒரு கொடுமைக்கு அதை எவனுங்க வெட்டணும்னு எப்படி மனசு வந்ததுன்னு தெரியல. நான் ஒரே ஒரு விஷயத்தை இங்கே வெளிப்படையாக சொல்கிறேன், எல்லா ஊடகங்களும் நோட் பண்ணிக்கோங்க. அவர் கொலை பாதகங்களில் சில தப்பான இதில் ஈடுபட்டவராக இருந்திருந்தால் இயக்க சார்பாக இயக்கத்தை வளர்க்கறதுக்காக எப்போவுமே தோழர்கள் இருந்திருக்கலாம். அந்த குறிப்பிட்ட நாள் யாருமே இல்லையே அவர் பக்கத்தில், 2-3 பேருக்கு மேலே இல்லையே. அவர் அந்த குறிப்பிட்ட நாளில் தப்பு பண்ணவராக இருந்திருந்தா ஒரு 40-50 பேர் சுத்தியில் நின்றுக்கணும். இதை ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? எல்லாம் ரொம்ப சாதாரணமாக இருந்திருக்காரு. ஒரு 2-3 பேர் கூட இருந்திருக்க மாட்டாங்க. இல்லை, ஒரு கட்டடம் கட்டுறாரு, இப்போ நானும் கட்டுறேன்னா யாருக்கு போய் பார்க்குறாங்க. இந்த அடிப்படையில் ரொம்ப எளிமையாக இருந்திருக்காரு. இந்த அதிகாரிகள் தினமும் தொடர்பு வச்சிருக்கிறவங்களுக்கு, உளவுத்துறைன்னு சொல்லப்படுறவங்களுக்கு நிச்சயமாக சத்தியமாக தெரியாமல் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவர் வந்து அடிப்படை குற்ற பின்னணியோடு அப்படி ஒரு கொலைபாதகம் செஞ்சவராக இருந்திருந்தா எத்தனை பேரை பக்கத்தில் நிற்க வச்சிருக்கலாம்? நிற்க வச்சிருக்கலாமா இல்லையா? ஒரு 49 பேர் புல்வாமாவில் எப்படி திட்டமிட்டு உள்ள அனுப்பிச்சு படுகொலை பண்ணி ஜெயிச்சாங்களோ, எப்படி ஜெயலலிதா அம்மாவை திட்டமிட்டு போட்டு தள்ளினாங்களோ, எப்படி மகாத்மா காந்தியை போட்டு தள்ளினாங்களோ, அப்படி படுபாவிங்க. இவர் இருந்திருந்தா நிச்சயமா அரசியல் தமிழகத்தில் மாத்திருப்பார், ஆணி தரப்பா மாத்திருப்பார். இருந்திருந்தா இல்ல, இப்ப மாத்துவார், armstrong மாத்துவார், எவனாலே மறுக்க முடியாது.
ஜெயபீம். அவ்வளோதான் சொல்ல முடியும். வாழ்க வெல்க. தம்பி armstrong அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். ஈடு செய்ய முடியாத சகோதரர். என் வாழ்நாளில் அவரோட பார்த்து பேசி பழகாமல் போயிட்டேன்னு ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறேன், ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறேன். உண்மையில் armstrong, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் ஒரு அரசியல் மேடைக்கு வரேன். நான் உண்மை இருந்தால் வருவேன், எவனை பற்றியும் பயப்பட மாட்டேன். நீதி இருந்தால் வருவேன், நேர்மை இருந்தால் வருவேன். யாருமே என்னை இங்கே அழைக்கலை, தம்பி என்னை அழைக்கலை. இதுக்கெல்லாம் அழைப்பு விடுத்து வர்ற விஷயம் இல்லை. மிகப்பெரிய மரணத்தை நிகழ்த்தியதுக்கப்புறம், நடந்ததுக்கப்புறம் நான் போக முடியல. ஆனால் அதுக்கப்புறம் இந்த வலைதளங்களில் அவருடைய பேச்சுக்கள் கேட்டு நான் அதிர்ச்சியானேன். எப்படி இப்படி ஒரு மாபெரும் தலைவனை, ஒரு புரட்சியாளனை, ஒரு டாக்டர் பீமராவ் அம்பேத்கர் அவர்களின் கருத்தியலை, அயோத்திதாச பண்டிதர் நூற்றுக்கணக்கான நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே எவ்வளவு சாதனைகள் செஞ்சுருக்காங்க, அதெல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய சகோதரத்துவத்தை போதிக்கிற பேசுகிற அந்த வலைதளங்களில் பார்த்துட்டு நான் உண்மையிலேயே ரொம்ப